தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகளின் லஞ்ச வெறிக்கு 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பலி. லட்ச லட்சமா லஞ்ச பணம் வங்கி கணக்கிற்கு பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்குன்னு தகவல் வெளியாகுது. உண்மையாலுமே தமிழக சுகாதாரத்துறை மருந்து கம்பெனிகளை முறையா கண்காணிக்கலையா? கொடூரர்களோட கையில மக்களோட உயிர் இருக்குதா? என்னதான் நடக்குது தமிழ்நாட்டுல? முறையா விரிவா ஆராய்ந்து பார்ப்போம் வாங்க. வணக்கம், நான் உங்கள் மங்கள மகேஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட முழு ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. தமிழகத்தை மையமா கொண்டு இயங்கிட்டு வருது நம்ம சிரேஷன் அப்படிங்கிற மருந்து கம்பெனி. இந்த மருந்து கம்பெனி தயாரித்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற சிரப்பை குடிச்சு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து மரணிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசலையும் மத்திய பிரதேசலையும் இறந்து போனாலும் குழந்தைகள் உயிர் குழந்தைகள் உயிர் தான். தமிழ்நாட்டில் போனால் மட்டும்தான் பரிதாபப்படணுங்கிறது கிடையாது. இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு மக்களோட உயிரும் பொன் போன்றது தான். ஆனா தமிழகத்துல இந்த செய்தி வந்து பெரிய அளவுல பேசப்படலை. இதற்கு என்ன காரணம்னு தெரியல. இந்த கம்பெனி தயாரித்த மருந்து முறையா பரிசோதனை பண்ணாம அனுமதி கொடுத்திருக்காங்க சுகாதாரத்துறை அதிகாரிகள். இதோட விளைவா உத்தரப்பிரதேசத்துலயும் மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய டாக்டர்கள் 10% லஞ்சம் வாங்கிட்டு அந்த மருந்தை வந்து அப்பாவி குழந்தைகளுக்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இந்த மருந்தை குடிச்ச குழந்தைகள் வாந்தி, மயக்கம், காய்ச்சல் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க. இது யாரோட தவறு? லஞ்ச பணத்தை வாங்கிட்டு முறையா பரிசோதனை பண்ணாம என்ஓசி கொடுத்த அந்த சுகாதாரத்துறை அதிகாரிகளோட தவறா, இல்ல இந்த சுகாதாரத்துறை அதிகாரிகளை முறையா கண்காணிக்காத தமிழக அரசுடைய தவறா, இல்ல யாரோ செத்துட்டு போறாங்க நம்மளுக்கு பணம் வந்தா போது எவ வீட்டுல இல விழுந்தா என்னன்னு நினைச்சிட்டு இருக்க அந்த சிரேஷன் அப்படிங்கிற மருந்து கம்பெனியோட நிர்வாக தவறா? இதுல நம்ம யாரை தான் குறை சொல்றது? இது யாரை குறை சொன்னாலும் தமிழகத்தோட மானம் இந்த சம்பவத்தின் மூலியமா அமெரிக்கால போயிருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த FDA நிறுவனம் இந்த சிரேஷன் தயாரித்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற மருந்தும் இன்னும் ரெண்டு மருந்தும் உண்பதற்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணியிருக்காங்க. தமிழகத்தோட சுகாதாரத்துறையினுடைய செயல்பாடுகள் பொதுமக்களிடையே மிகவும் பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடியது. உண்மையாலுமே ஏதாவது மாத்திரையோ மருந்தோ மருத்துவமனையிலேயோ இல்ல மெடிக்கல்லையோ போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு மக்கள் வந்து பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு இப்ப சுகாதாரத்துறை வந்து சீர்கெட்டு கிடக்குது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் திராவிட மாடல் ஆட்சியை வந்து உலகமே வியந்து பாக்குது. உலகத்தில் இருக்க பல நாடுகள் வந்து திராவிட மாடல் ஆட்சியை வந்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க. இந்த மாடலை அங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. கதை கதையா அளந்து விட்டுட்டு இருக்காங்க. டீப்பா நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஏன்னா ஆழ்ந்த கருத்தை ஆட்சியாளர்கள் மேல நம்ம சொன்னோம்னா நம்ம அடுத்த வீடியோ போட முடியாது. நம்மளை கைது வண்டி சிறைக்கு உள்ள போட்டுருவாங்க. அதனால மேலோட்டமா அந்த கருத்தை நம்ம முடிச்சுக்கலாம். லஞ்ச லாவண்யமற்ற அரசு உருவாக வேண்டும் என்று சொன்னால் லஞ்ச லாவண்யம் வாங்காத ஒரு அரசு நிர்வாகம் இருக்க வேண்டும், ஒரு அரசியல் கட்சிகள் இருக்க வேண்டும், ஒரு அரசியல் தலைவர்கள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகளை வருங்காலத்திலே தேர்ந்தெடுத்து இதை போன்ற ஒரு முறைகேடுகள் நடக்காம பார்த்து கொள்ளுமாறு பொதுமக்களிடம் அன்பு வேண்டுகோளை எடுத்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.